கிறிஸ்துவ வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை கை கொண்டு வாழ்வது என்பது அது ஒரு பெரிய சவால். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பரிசுத்தமாய் வாழ்வது என்பது, ஏன்னா இன்றைக்கு பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறார், அநேக சூழல்களுக்கூடாக நாம் கடந்து போகிறோம். சுற்றிலும் நெருங்கி நிற்கிற பாவங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்போதும் என்னதான் பண்ண வேண்டியது இருக்கிறதா, அவைகளுக்கு கூடாகத்தான் கடந்து போக வேண்டி இருக்கிறது. அப்போ இதை ஜெயித்து வாழ்கிறது இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய சவால். ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகளுக்கு இருக்கிறதான இந்த சவாலை நாம் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, முறியடித்து ஆகணும். சும்மா விட்டுட்டு போயிட முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனமும் பதினோராவது வசனமும் இப்படி சொல்லுகிறது. பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, சத்தியத்தினாலே சபை போதிக்கப்பட்டாக வேண்டும். அநேக நேரங்களிலே சத்தியங்களை போதிக்கிற போது ஜனங்களால் என்ன செய்ய முடியலன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஏசாமி சொன்னும் போதே சொன்னாங்களா, இதெல்லாம் கடினமான உபதேசம், இதெல்லாம் கடினமான உபதேசம், இதெல்லாம் யாரு கை கொள்ள முடியும்னு கூட இருந்த சாதாரண ஆட்கள் இல்லை, சீஷர்கள் விலகி போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த இந்த வார்த்தைகள் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பெரிய போராட்டம் தான். போராட்டங்களிலே நீங்க தாண்டி ஜெயித்தாக நீங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அது சொல்லுகிறான், பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டல்லாததற்கும் வித்தியாசம் எப்ப தெரியும்னு சொன்னா, இந்த சத்திய பிரமாணங்களை அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே இஸ்ரவேலருக்கு கொடுத்ததான அந்த சகல பிரமாணங்களையும் அவர்களுக்கு போதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டும். பரிசுத்தம் என்றால் என்னன்னு சொன்னா, ஒரே ஒரு வார்த்தையில சொன்னா வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை, தேவனுக்காக வேறு பிரிக்கப்படுதல். ஒவ்வொரு நாளும் அதுல என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துதான் ஆகணும். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, வெற்றி பெற்று ஆகணும். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், ஜெயித்தாகணும். ஆண்டவருக்கு மகிமை. அப்போ ஜெயிக்கணும்னா இந்த வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை, பரிசுத்தமாய் வாழ்வது சாத்தியமில்லை என்று சொல்லுகிறதான இந்த பூமியில இயேசு வந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து காண்பித்தார். அல்லேலூயா. சொன்னார், என்னிலே பாவம் உண்டு என்று உங்களாலே யார் சொல்ல முடியும் என்று சொன்னார்.
பாவம் இல்லாதவர், பாவத்தை பார்க்க மாட்டாதவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம என்ன செய்ய முடியுமா? அப்படி ஜெயிக்க முடியும். கவனியுங்கள், இந்த பரிசுத்தத்திலே ஒரு பெரிய வெற்றி பெறுகிறதுக்கு பிரதானமாய் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒன்று, வாழ்க்கை முழுவதும் ஒரே ஒரு நோக்கம் இருக்கணும், நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமாய் இருக்குமானால் நம்மால ஜெயிக்க முடியும். ஒரே ஒரு நோக்கம்தான், நான் பரிசுத்தமாய் வாழ்வேன். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களிலே பேதுரு சொல்லுகிற போது சொல்லுகிறார், அழைத்தவர் உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பாருங்க, உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதி இருக்கிறது. எவ்வளவு முறை எழுதி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏறக்குறைய பைபிள்ல தொள்ளாயிரம் முறை எழுதி இருக்கிறது, பரிசுத்தத்தை கை கொள்ளுங்கள் என்று சொல்லி. எங்கு பார்த்தாலும் எழுதப்பட்ட ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னா பரிசுத்தமாயிருங்கள், பரிசுத்தமாயிருங்கள். லேவியராகமம் பதினொன்னு நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து சொல்லுகிறது, உங்கள் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தர்களாயிருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஏன் சொன்ன ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நான் பரிசுத்த, நீங்களும் என்ன போல இருக்கணும், என்ன போல இருக்க முடியும்னு சொன்னார். ஆமென் சொல்றீங்களா? அப்போ ஒவ்வொரு நாளும் நம்முடைய எண்ணங்கள் சிந்தைகள் எல்லாம் ஒரு வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை. பாருங்க, வெறுமனே பாவத்தை விட்டு மாத்திரம் அல்ல, உலக பிரகாரமான காரியங்களை விட்டு வெளியே நிற்பது மாத்திரம் அல்ல, தேவனுக்காக வேறு பிரிக்கப்பட்டு இருப்பது. இதெல்லாம் விட்டுட்டு இருக்க நல்லது. ஆனா தேவனோடு கூட இணைக்கப்பட்டு தேவனுக்காக, ஏன்னா நம்முடைய நோக்கம் நம்முடைய தரிசனங்கள் எல்லாம் அதுவா இருக்க முடியுமானால், அதனால்தான் வேதம் எதிர்பார்க்கிறது, உங்கள் எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்னு சொன்னா, நான் வாழ்நாள் முழுவதும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும்.